பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
பாஜக என்பது அமைதிப்படை அமாவாசை மாதிரி. இப்போ அவங்க ஆட்சியில் இளவு விழுந்தாலும் பாசிட்டிவாக மாற்றிப்பான், எதிர்கட்சியுடைய ஆட்சியில் இளவு விழுந்தாலும் பாசிட்டிவாக மாற்றிப்பாங்கிற மாதிரி இந்த லட்டு பிரச்சனையை நாடு தழுவிய ஒரு பிரச்சனையாக எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் கஞ்சா சங்கருடைய கேஸு லிஸ்ட் ஆயிருக்குதான்.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்டா.
ஆ நாடே லட்டுல பன்னி கொழுப்பு மாட்டு கொழுப்பு கலந்துருச்சுன்னு பதட்டத்தில் இருக்குது, உனக்கு பெயில் ஒரு கேடான்னு தூக்கி வீசினாலும் வீசிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சீனாக இதை மாற்றி வைத்திருக்கிறார்கள். சந்திரபாபு நாயுடு கடந்த ஜெகன்மோகனின் ஆட்சியில் புனிதமான திருப்பதி தேவஸ்தானத்துடைய பிரபல லட்டு, இந்த லட்டு கஷ்டமே கிட்டத்தட்ட முந்நூறு முந்நூற்றம்பது வருஷமா நடக்குது.
ம்
அதற்குன்னு ஒரு மடப்பள்ளி, அந்த மடப்பள்ளியில் பணிபுரிவதற்கு வைஷ்ணவ பிராமணர்கள் தான் வேணும்னு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கால்ஃபர்லாம் கொடுத்து அடி வாங்கினாங்க.
ஆமாம், விளம்பரம் கொடுத்தாங்க.
ஆனால் அவங்கள தான் நியமிக்கிறாங்க. ஆச்சாரமான வைஷ்ணவ பிராமணர்கள் தேவை லட்டு பிடிக்க, அதுக்கு முப்பதாயிரமா நம்ம சம்பளம்.
ம் ம்
இப்படியெல்லாம் தயாரிக்கப்படக்கூடிய லட்டில்
நீ ஆச்சாரமான ஆள் தான், வைஷ்ணவ பிராம பாப்பான் தான், எல்லாம் ரைட்டு தான். நீ பிடிக்கிறியே லட்டு, அதில் என்ன கலந்துருக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
இங்கே இருக்கக்கூடிய BJP ஆட்கள்லாம் வந்து பிரச்சனையை விட்டு தமிழ்நாட்டில் வேறொரு விதமாக, இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே இந்த டோனு பாரு, நம்மலாம் எவ்வளோ பதட்டத்தில் இருக்கோம், இங்கே இருக்கக்கூடிய இந்த டி ஸ்டாக்குகள் சிரிச்சுட்டே கடந்து போகிறாங்க.
ம் ம் நீ ம்
இந்த நியூஸை வந்து ஏதோ லொலுசபா பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருக்கானுங்க.
சிரிச்சுட்டு கிடக்கிறது இல்லைப்பா. நீ இப்போ லட்டு கூட நான் சாப்பிடலன்னா என்னன்னு கேளு, எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது.
ம்
ஏன் பிரச்சனை இல்லை, அது ஒரு உணவுப் பொருள். இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு இப்போ இன்றைக்கி ஒரு மருத்துவர் எழுதியிருந்தார், கோவேக்சின் ஊசிக்கு சினையாக இருக்கக்கூடிய பசுவினுடைய, அதாவது மயக்க மருந்து கொடுக்காம, அதான்
டேஸ்டா இருக்கா இல்லையா? வெட்டி கொல்லணும், வெட்டி கொன்னு அந்த கன்றுக்குட்டி, அதான் அந்த
வயிற்ற கிழிச்சு, அதாவது வெட்டி கொள்றதுன்னா எப்படி, கழுத்தை வெட்டுறது கூட கிடையாது, கழுத்தை வெட்டினா கூட அது சுயநினைவு இது போயிடும். உயிரோடு இருக்க வயிற்றை கிழிச்சு கண்ணுக்குட்டியை எடுத்து
அதுக்குள்ள உயிரோடு இருக்க கண்ணுக்குட்டியுடைய
இதயத்தை எடுத்து அந்த இதயத்தில் இருக்கக்கூடிய ஒரு திசு பொருளை வைத்து தான் நீ கோவேக்சின் ஊசியை தயாரிக்க முடியும்.
பொவைன் ஃபெட்டல் சேரமம், அது பேர் பொவைன் ஃபெட்டல் பிஎஃப்எஸ் அப்படிங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த ஊசியை தான் பூரா பேரும் போட்டிருக்காங்க. கோவிட் ஊசி போட்டே மட்டும்தான் உள்ளே வரணும்னு சொல்லி அதே இதில் வந்து செக் பண்ணி தான் உள்ளே விட்டாங்க அந்த கோயிலில். இது மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், காஜு கத்லிங்கிறேன் ஸ்வீட்டு மேலே இருக்குல்ல அந்த சில்வர், அது என்ன, அது மாட்டு குடலில் வந்து தேய்க்க தேய்க்க வர்றது தான்.
ம்
அது மாட்டு குடலில் தேய்ச்சி எடுக்கக்கூடியது தான் சில்வர் ஃபாயில்.
நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய பல்வேறு பொருட்கள் நம்ம கண்ணுக்கே தெரியாம ஒரு தரமான தய தயிர் தயாரிக்கணும்னா இதை சேர்க்காம இருக்க முடியாது.
ம் தயிர் தயிர் எதுலேருந்து வருது? கோ சுத்தமான தயிருக்கு கல்ச்சர் வேணும். அந்த கல்ச்சர் எங்கேருந்து இருக்கிறது? மாட்டு குடலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் அது. அது கல்ச்சரு. அந்த கல்ச்சரை எடுத்து தான் வந்து தயிர் தயாரிக்கிறாங்க.
சந்திரபாபு நாயுடு இதை வந்து ஜெகன் மீது காலத்துக்கும் தீராத ஒரு பழியை உருவாக்கிடுவோம். ஏன்னா அவங்க அதை ஒரு ப்ரைடாக நினைக்கிறாங்க.
ம்
அந்த மாநிலத்துக்கு திருப்பதி தேவஸ்தானங்கிறது ஒரு ப்ரைடு.
அதான் சென்னை வேணுமா திருப்பதி வேணுமா? திருப்பதி வேணும்னு கேட்டவங்க அவங்க.
அப்படி இருக்கும்போது இது வந்து அவர்களுக்கு பெரிய துருப்புச்சீட்டாக பார்த்து அவர் அதை செய்கிறார்.
நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் பாஜகவுக்கு பாயிண்ட் கிடைக்கிற மாதிரி இந்த நேரேட்டிவை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவான முடிவில் இருக்கிறார்கள்.
ம்
இப்போ வரைக்கும் ஏஆர் டெய்ரி அப்படின்னு திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் அந்த குறிப்பிட்ட காலத்தில் சப்ளை பண்ணியிருக்கு அப்படின்னு அந்த தேவஸ்தானத்துடைய அலுவலர் வந்து பேட்டி கொடுக்குறார்.
ம்
அவங்க திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய நிறுவனம் எங்களுடைய ப்ராடக்ட் ம்
திண்டுக்கல்ல திண்டுக்கல்ல ஹெரிட்டேஜ் தான் இருக்கு. சந்திரபாபு நாயுடு கம்பெனி அங்கே தான் இருக்கு. இவன் ஊத்துற இவனுக்கு பால் ஊத்துறது அவனுக்கும் ஊத்துறான். வடமதுரை ரோட்டில் அது இருக்குது, மதுரை ரோட்டில் இது இருக்குது.
இப்போ அது ஸோ இதை இன்னைக்கு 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 ஹெரிட்டேஜுடைய இது வந்து ஷேர்லாம் ஏற ஆரம்பிச்சிருச்சு காலையிலேயே.
இந்த கேஸில் பல உண்மைகள் வெளியே வரும் போல தெரியுது. ஆ அதான்.
இவங்களை நிறுத்திட்டு அவங்களை கொடுக்க சொல்லுவார் போல நாயுடு. சரி, அது அவருடைய பாலிடிக்ஸ், அதை பண்ணுவோம், அது ஒரு பக்கம் நடக்கட்டும்.
ம்
ஆனால் அவங்க ஏஆர் டெய்ரியிலேருந்து எல்லா சாம்பிளும் வெளியே இருக்குது, நாங்கள் அந்த கோவிலுக்கு சப்ளை பண்ணினது ஒரு குறைந்த காலம், அந்த குறைந்த காலத்துலேயும் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் ஒட்டுமொத்த கொள்முதலில் எங்களுடைய ப்ராடக்டே போயிருக்கும்.
ம் ம்
அதுக்கும் நாங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருக்கோம், நாங்கள் கொடுத்தப்ப டெஸ்ட் பண்ணதும் இருக்குது, அவங்க வாங்கிக்கிட்டப்ப டெஸ்ட் பண்ணதும் இருக்குது, நாங்கள் எல்லா விதமான இதுக்கும் பதில் சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
நாங்க வந்து தேவஸ்தானத்துக்கு சப்ளை பண்ணது ஜூன் ஜூலை மாதத்துல நாங்க அமைச்சிருக்கோம். கண்டினியூஸா அப்ப நடந்தது இரண்டு மாதங்கள் தொடர்ச்சி அமைச்சிருக்கோம். அதுக்கு அடுத்து வந்து இப்போ நம்மளோட நெய் அங்க போறது கிடையாது.
சார், இப்போ அதில் வந்துட்டு நம்மளோட ப்ரொடக்ஷனில் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் சப்ளை பண்ணியிருக்கோம்.
முதல்ல.
அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்மளோட ப்ரொடக்ஷன் இப்போ சொன்ன மாதிரி வந்துட்டு ஷாப்பில் எல்லா ஷாப்லேயுமே வந்து நம்மளோட கீ ப்ராடக்ட் அவைலபிள் இருக்குது. இப்போ ஓப்பனாக வந்து நார்மலாக வந்து கேட்டதுக்காக வந்து சொல்கிறோம். சாம்பிள்ஸ் வந்து எங்கே வேணாலும் கலெக்ட் பண்ணிக்கிங்க. எனேபிள் லேப் ரிப்போர்ட்டு நம்மகிட்ட இருக்குது. திருப்பதி டிடிடிக்கு சாம்பிள்ஸ் அனுப்புறப்பையும் நாங்கள் வந்து எனேபிள் லேப் ரிப்போர்ட்டோடய தான் அனுப்பியிருக்கோம். அதில் எந்த ஒரு டீவியேஷன்ஸுமே இல்லை சார்.
இல்லை, அடிப்படையில் ஒரு கேள்வி இருக்குல்ல, நீங்கள் காமன் நெய் அடல்ட்ரேஷன் அப்படின்னு கூகுளில் தேடி பார்த்தீங்கனாலே உலகம் முழுக்கவே நெய் தயாரிப்பதற்கு பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட பாட்டில் அடைக்கப்பட்ட நெய் தயாரிப்பதற்கு செய்யக்கூடிய கலப்பட பொருட்களில் வெஜிடபிள் ஆயிலு அண்டு ஃபேட்டு தனியாக ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அனிமல் ஃபேட்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த டேலோ லேடு, லேடுங்கிறது பன்னி கொழுப்பு, டேலோங்கிறது மாட்டு கொழுப்பு.
ம் நெய் சேலமும் நெய் தான் தலைவா. ம் அதுதான்.
என்ன இது காம்புல பா பாலாக மாற்றி பண்ணணும்?
ஏன் இது ஒரு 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 என்னன்னா ஒரு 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 வேலையத்த வேலை. நீ நேரடியாக மாட்டை அறுத்து கொழுப்பு எடுத்து காய்ச்சினா கிடைக்கிறது டேலோ.
ம்
அதே மாட்டை பிடிச்சி பா காம்புல பால் கறந்து காம்பு வழியாக வரக்கூடிய பாலில் அந்த பாலை தயிராக்கி தயிரை வந்து நீ வெண்ணெயை கடைஞ்சி எடுத்து அந்த வெண்ணெயை காய்ச்சி நெய்யாக கொண்டு வர்றது ஒரு வேலை. ரெண்டு மெத்தடு. இந்த ரெண்டு மெத்தடில் வந்து இந்த தான் இந்த பொவைன் மில்க்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து காம்பின் வழியாக வந்தது ஃபேட்டு, அந்த வழியாக வந்ததுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி வழிமுறை வச்சுருக்கான். ஆனால் அந்த வழிமுறை வந்து ஃபால்ஸ் பாசிட்டிவாக தான் இருக்கக்கூடிய வழி இருக்குது.
ம்
டேலோவையும் இந்த இது காம்பு வழியாக வந்த பவைன் ஃபேட்டையும் வந்து நீ வந்து அறுதிட்டு சொல்ல முடியாது.
ம்
ஃபால்ஸ் பாசிட்டிவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
அப்படின்னு சொல்கிறத அந்த ரிப்போர்ட்லேயே சொல்கிறேன்.
இதுல அந்த கலப்படம் நடந்திருந்தா நாடு முழுக்க பல்வேறு தனியார் நிறுவனங்கள் அவங்க லாப நோக்கத்துல தான் நடத்துறாங்க. அவர்களுக்கு காலத்துக்கும் கெட்டு போகாத நல்ல ருசியுள்ள ஒரு நெய் வேணுன்ற பட்சத்துல அதற்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யறாங்க. அதுக்குள்ள மாட்டு கொழுப்பு இருக்கா பன்னி கொழுப்பு இருக்காங்கிறத பத்தி சாப்பிடக்கூடிய நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடிய நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமாம்.
நாம பயன்படுத்தக்கூடிய பல்வேறு பொருட்களும் இந்த மாதிரி மிருக கொழுப்பிலிருந்து தயாரிக்கப்பட்ட இது வந்து ஒரு குறைந்த சதவீதமாவது எல்லாத்துலயும் இருக்கும். இவர்கள் புனிதமான திருப்பதி லட்டில் பன்னி கொழுப்பா, மீன் எண்ணெயா, மாட்டு கொழுப்பா அப்படின்னு அதை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் வடபழனியில் இருக்கக்கூடிய திருப்பதி கோயிலில் போயிட்டு பக்தர்கிட்ட மைக்கை நீட்டி அவங்களுக்கு இதுல என்ன தெரியும், லட்டுல மாட்டு கொழுப்புன்னா ஐயோ பகவானே என்ன கரம்பேத்து மாரியாத்தா உனக்கு கண் இல்லையா அப்படிங்கிற மாதிரி.
ம் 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 ஒரு லட்டு தான் தருவியா, இன்னொரு லட்டு தரமாட்டியான்னு பஞ்சாயத்து பண்ணப்பே நினச்சேன். இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்போது அந்த லட்டுக்கு ஏன் இவ்வளோ அடிதடின்னு.
இந்த லட்டுடைய லேப் ரிப்போர்ட்டுக்கு குஜராத்துக்கு அனுப்புகிறார்கள்.
சுவை. ம்
குஜராத்திலிருந்து நேரடியாக சந்திரபாபு நாயுடுக்கு தகவல் வருகிறது. சந்திரபாபு நாயுடு நாட்டையே அல்லோலகல்லோலப்படுத்தும் அளவுக்கு இதை வெளியிடுகிறார்.
அதாவது குஜராத்துக்கு, ஹைதராபாத்துக்கு அனுப்பலை, வேற எங்கேயும் சென்னைக்கு அனுப்பலை, வேற எங்கேயும் அனுப்பலை.
இன்னொன்னு உயிர் போகும் பிரச்சனைகள், அதாவது ஆக்சிஜன் இல்லாம செத்து போனாங்க நாட்டில்.
ம்
இன்னைக்கும் உசுறு போகக்கூடிய கலப்படங்கள் பல்வேறு இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. அதற்கெல்லாம் கதறாத வாய்கள்.
ம்
திருப்பதி லட்டு எல்லாரும் நல்லா இருக்குன்னு ஒன்று பத்தாது ரெண்டு கொடு, ஆதார் கார்டு கொடுத்தா இன்னொன்று கொடுப்பான், என்னென்னமோ கதை சொல்லி வாங்கிட்டு போய் சாப்பிட்றாங்க. டேஸ்ட்ல ஒரு பிரச்சனையும் இல்லை. அதில் கலக்கப்பட்டுள்ள நெய்யில் இந்த மாதிரி ஒரு கலப்படம் இருக்கிறது. இது வந்து எங்களால் தாங்க முடியல, இனி என்ன வாய்க்குள்ள விரல் விட்டு வாந்தியை எடுப்பதுன்னு கதறிட்டு இருக்காங்க. இதை தேசிய அளவில் ஒரு மிகப்பெரிய செய்தியாக்கி அப்பா
எங் எங்கள் அம்மா ரெண்டு மூணு வருஷமாகவே சொல்லிட்டு இருந்தாங்க, திருப்பதி லட்டு சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்க மாட்டேங்குதுன்னு.
ம் ம்
நான் தான் கேட்கல.
எல்லாம் ஒரே ட்விட்டை எல்லா சங்கிகளும் போடுறாங்க.
அதான் அப்படிங்கிற ஒரு ட்விட்டர்
எத்தனை அம்மாடி சீமானுக்கு எத்தனை அப்பா இருக்குமோ அது மாதிரி இவங்களுக்கெல்லாம் ஒரே அம்மாவா கிடக்கு.
அது மாதிரி வந்து ம் இல்லைங்க, போன வாரம் போன வாரம் மெட்ராஸில் சென்னையில் வந்து வட மாநிலங்கள்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆட்டுக்கால், கெட்டுப்போன ஆட்டு இறைச்சி பறிமுதல் பண்ணாங்க ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி.
அப்படின்னா இப்ப பிரச்சனை வந்து லட்டு கிடையாது, நாமம் தான் பிரச்சனை. இதற்கு பின்னணியில எத்தனை பேத்துக்கு நாமம் போடுறாங்க?
போன வாரம் வந்து ஒன்றரை டன்னு ஆட்டுக்கால், ஆட்டுக்கால் மட்டும் பிடிச்சாங்க.
ம்
ஒன்றரை டன்னு ஆட்டுக்கால் பிடிச்சாங்க. பூராமே கெட்டு போச்சுன்னு சொல்லி அங்கேயே சீஸ் பண்ணிட்டாங்க. இதனால் சென்னையில் எவனும் பாயா வாங்கி சாப்பிட்றது இல்லையா? சென்னையில் வந்து ஆட்டுக்கால் சூப்பே விற்கிறது இல்லையா? எதுவுமே கிடையாது. உடனே வந்து இப்படி பிடிச்சிட்டாங்க, கெட்டு போன ஆட்டுக்காலை வந்து ராஜஸ்தான்லேருந்து வர வச்சு தான் இங்கே கொடுக்குறாங்க, கடை கடைக்கு விற்கிறாங்கன்னு சொல்லி எவனும் கடையை கடைக்கு போகிறது இல்லையா? எதுவும் கிடையாது. நீ பாட்டுக்கு பிடிச்சிக்கிட்டே இரு, நாங்கள் பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம் தான் இருக்காங்க.
மக்களுக்கு வந்து ட்ரிகர் பண்ணி விடுறதுக்கு இந்த கோவில், அந்த கோவிலுடைய புனிதத்தன்மை, அதனுடைய பிரசாதம், அதில் மாட்டுக்கொழுப்பு பன்னி கொழுப்பு அப்படிங்கிற அந்த நேரேட்டிவ் இருக்குல்ல, அதை வந்து பகுத்தறிஞ்சு இது என்ன நாள் நடந்திருக்கும். அப்படியே ஒய்எஸ்ஆர் ஜெகன்மோகன் ரெட்டியை இது பண்றது இல்ல நோக்கம். ஒய்எஸ்ஆர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அதில் பன்னி கொழுப்பையோ மாட்டு கொழுப்பையோ கலப்பதற்கான மோட்டிவ் என்ன இருக்க முடியும்? அந்த ஆள் மறுபடியும் ஓட்டு வாங்கி அந்த மாநிலத்தை ஆள்றகளை அரசியல் பண்ணிட்டு இருக்காரு.
ம்
இது எதையுமே மக்கள் யோசிக்க மாட்டாங்க. மக்கள் வந்து உணர்வுகளால தூண்டப்பட்டவங்க. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இது இந்தியாவில் வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, காலகாலமாக நடந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம்.
இல்லை, இது அதான் இது BJP கொடுத்த ஒரு ட்ராப்புங்க. அந்த ட்ராப்பில் வந்து சந்திரபாபு நாயுடு விழுந்துட்டார். அப்படி
இது மாதிரியான நேரேட்டிவ்களுக்கு வெகு திரளான மக்கள் பலியாவதுங்கிறது வந்து தொடர்ச்சியாக நடக்கக்கூடியது.
ம்
அதனால தான் அவர்கள் அதை வந்து கிராக் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
வருஷம் வருஷம் எதுக்குங்க விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடத்துகிறாங்க?
என்னைக்காவது ஒரு நாள் கலவரம் நடந்துரும்ல.
ஆ அதுதான் தீ மூட்டிகிட்டே இருக்கிறது. ஒரு நாள் இப்போ அந்த நம்ம இந்த கனியாமூர் சம்பவத்தை தான் சொல்ல உதாரணம் சொல்ல முடியும். தொடர்ந்து பல்வேறு மா இடங்கள்ல வந்து மாணவிகள் ஏதோ ஒரு காரணங்களுக்காக, ஏதோ ஒரு ஒரு குடும்ப காரணங்களுக்கோ ஏதோ ஒன்று இறந்து போகிறாங்க, மர்மமான மரணம் அல்லது சூசைட் அட்டம் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அங்கே போய் பத்து BJP போய் நின்றுக்கிட்டு பிரச்சனை பண்ணுறது, ஸ்கூலுக்கு எதிராக பிரச்சனை பண்ணுறது, அரசு பள்ளியாக இருந்தால் அரசு பள்ளிக்கு எதிராக பிரச்சனை பண்ணுறது, இந்த மாதிரியான முயற்சிகள் பண்ணிகிட்டே இருந்தாங்க. கனியாமூர் விவகாரத்தில் பற்றிக்கிட்டு எரிஞ்சிருச்சு.
ம்
இதே தான் வந்து வருஷம் வருஷம் வந்து விநாயகர் சதுர்த்தி எப்பயும் இந்த வழியாக தான் போவோம்னு சொல்லி ஒவ்வொரு பக்கமும் ஒரு கோயில் முன்னாடி போய் நின்றுட்டு பிரச்சனை பண்ணுறது. அது இந்தியா முழுக்க பல்வேறு இடங்கள்ல நடக்கும்போது ஏதாவது ஒரு ஊரில் பிரச்சனையாகும். நம்ம தென்காசியில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆச்சு இல்லையா, அதே மாதிரி தான் இப்போ வந்து ஒவ்வொரு தடவையும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறது.
நீங்கள் இந்த சிப்பாய் கழகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அந்த டைமில் மு பிரசிடென்ஷியல் ஆர்மி தான் மெட்ராஸு, பாம்பே, பெங்கால்.
ம் ஆமாம்
இந்த பெங்காலில் மட்டும்தான் பூமிகார் பிராமின்களும் ரஜ்புத்துகளும் இருக்கக்கூடிய ஒரு ரெஜிமெண்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
இங்கே வந்து கேஸ்ட் நியூட்ரல், பாம்பே ஆகட்டும் மெட்ராஸ் ஆர்மி ஆகட்டும் கேஸ்ட் நியூட்ரல். அந்த உயர் சாதியினர் இருக்கக்கூடிய அந்த ஆர்மிக்கு பர்மாக்கெல்லாம் அனுப்பும்போது அந்த ஃபாரின் சர்வீஸுக்கான ரெமுனரேஷன் கொடுக்கல அப்படிங்கிறது, அவர்களுக்குள்ளான ஊதிய முரண்பாடுகள், பல்வேறு பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்குது. அதையெல்லாம் தாண்டி இந்தியாவை கிழக்கிந்திய கம்பெனி சுரண்டி கொண்டு இருக்கிறது, வரி கட்ட வேண்டி இருக்கிறது, அந்நிய தேசத்துக்கு அடிமைப்பட்டிருக்கும், இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு. இதுக்கெல்லாம் வராத கோபம் எப்போ வந்துச்சுன்னா,
ஏங்க வேலைக்கு போனதே வெள்ளைக்காரன் தானே போயிருக்காங்க. வேலைக்கு வெள்ளைக்காரன் போவானா, அவன் கொடுக்குற யூனிஃபார்மை போடுவானா, அவன் துப்பாக்கியில் வந்து உள்ளே வச்சு அழுத்து
என்ஃபீல்டு கேத்ரேஜை கடிச்சு ஓப்பன் பண்ற அந்த உரையில பன்னி கொழுப்பு இருக்குன்னு முஸ்லீம் படை வீரர்களும், மாட்டு கொழுப்பு இருக்குன்னு இந்த இந்து படை வீரர்களுக்கும் கோபம் வந்து தான் அந்த கலகமே நடக்குது.
சிப்பாய் கலகம் நடந்துச்சு.
நீங்க எதுக்கு கோபம் வரணுமோ அதுக்கெல்லாம் வராது, நம்ம அதை காரணமும் கேட்க முடியாது.
அதான் ம்
இவர்களை ட்ரிகர் பண்ற விஷயம் இது மாதிரியான உணர்வு ரீதியா தூண்டி விட்டு பெரிய கலவரத்தை உண்டு பண்ண முடியுங்கிறதுக்கு இது வந்து வரலாறு நெடுக இதுக்கான சான்றுகள் இருக்கு.
சிம்பிளாக போதும்.
நம்ம இதை சிரிச்சுட்டு கடந்து போறோம். இது கரெக்டா இவங்க பிளான் பண்ணி பண்ணியிருந்தாங்கன்னா
இல்லை, யாரோ எழுதியிருந்தாங்களே, இது தென் மாநிலங்களில் நடந்தனால இது சாதாரணமாக போயிடுச்சு, இது போன்ற ஒரு சம்பவம் வட மாநிலங்களில் மட்டும் நடந்திருந்தா சங்கிகளுக்கு இது போதும், ஒரு வட மாநிலங்கள் முழு பற்றி எரிஞ்சிருக்கும். இது பார்த்தா வந்து கர்நாடகாவில் ஜோக்காகவும் தமிழ்நாட்டிலே கிண்ட கே ஒரு கேலியும் கிண்டலுமாகவும் வந்து கடந்து போயிட்டுருக்காங்க. ஆந்திராவிலே அது கூட பெரிய அளவில் வந்து ரெஸ்பான்ஸ் இல்லை. இதுவே இது மட்டும் வட மாநிலங்களில் நடந்திருந்தால் எவ்வளோ பெரிய கலவரமாக இருக்கும், இந்து முஸ்லீம் கலவரமாகிற அளவுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும்னு சொல்லி எவ்வளோ எழுதியிருக்காங்க. இதில் இன்னொரு காமெடி இருக்குது, இவங்க இங்கேருந்து ஒரு லட்சம் லட்டை வந்து ராமர் கோயிலுக்கு அனுப்பி வேற வச்சுருக்காங்க.
ம் இல்லை, நீங்க இந்த நெய் க நெய் கலப்படம்னு எடுத்து இந்த ரிப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கோவில்களுடைய பிரசாதத்திலையும் இந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்யும்.
எல்லா கோயில் பொதுவாகவே இப்போ நெய்யினாலே பிரச்சனை ஏ
நெய் கலப்படத்தை அவன் எப்படி கொண்டு போய் புனிதமான பிரசாதத்தில்னு கலக்கிறான் பாருங்க.
கலக்குறாங்க. அதான் இந்த அடல்ட்ரேஷனுடைய இந்தியாவினுடைய அடல்ட்ரே அடல்ட்ரேஷன் ஃபுட் அடல்ட்ரேஷன் சொன்னால் அதனுடைய தாயகம்னு பார்த்தோம்னா குஜராத் தான்.
ம்
நீ வந்து மிளகாப்பொடியிலேருந்து ஆரம்பித்து எல்லாவற்றுக்கும் வந்து சோர்ஸு எங்கேருந்து வருது எல்லாமே பார்த்தீங்கன்னா குஜராத்தாக தான் இருக்கும்.
நீங்க இந்த இந்த ஏஆர் டெய்ரிங்கிற டெய்ரி ஃபார்ம்ஸுங்கிறது வந்து ஒரு இந்துவுடையது போல இருக்கு.
ராஜ் மில்க்கு
ஆமா, அவங்க வந்து பழனி கோவில்ல அறங்காவலர் குழுலையும் இருக்காருங்கிறது சங்கிக்கு இப்ப எடுத்து போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க.
அது ஒரு இருபது அண்ணா அனாதாசிரமத்துக்கு தினமும் இலவசமாக பால் கொடுத்துட்ருக்காரு.
அவர் என்னமோ பண்ணிட்டு போறாரு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், அந்த இடத்துல ஒரு பாய் இருந்தா இங்க என்ன ஆகும்?
ம் இந்நேரம்
நான் எனக்கு ஒரு தடவை நான் எனக்கு ஒரு நேரடி அனுபவமே ஒன்று உண்டு. சதாப்தியில போயிட்டு இருக்கும்போது ஃபுட்டு வருது. ஃபுட்டுல வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லை. பக்கத்துல இருந்த நூலிபான் ஒருத்தர் பாக்கெட்டை திருப்பி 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 பார்த்துட்டு இருந்தார். இதுல என்னத்தை கிடைக்கும்னு பார்த்துட்டு பார்த்தா அதுல வந்து கான்ட்ராக்டர் நேம் இருக்கு.
ம்
சொல்லி வச்ச மாதிரி அதுல ஒரு பாய் கான்ட்ராக்டரு பேர் வருதுங்க.
பேர்
எனக்கு பாஜக பத்து வருஷமா இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கு. இதுல ஒரு பாய்க்கு எப்படி கான்ட்ராக்ட் கொடுத்தாங்கிறதே எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம்.
இல்லை. அது வந்து இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனுடைய பணம் வந்து நான் தான் பொறுப்புன்னு சொல்ற ஒரு முஸ்தபா ஈரோட்டில் ரயில்வே இதில் வந்து ஸ்டேஷனில் வந்து இது நடத்துகிறவர் தான்.
ம் ம்
என் பணம் தான் அது நாலு கோடி ரூபான்னு சொல்லி இப்போ தேவையில்லாமல் வந்து இப்போ கேஸ் வாங்கியிருக்காரு.
கேசவ விநாயகம் பாருங்க, அதுக்கு வந்து என் என்னை வந்து விசாரிக்கணும்னா உயர் நீதிமன்ற உத்தரவு இல்லாம விசாரிக்க கூடாதுன்னு அதை சுப்ரீம் கோர்ட் நேத்தைக்கு உடச்சு விட்டுருக்கு.
ஆ ஆமாம் ஓகே.
இது ஒரு பக்கம். அவர் என்ன அந்த நூலிபான் தாத்தா என்ன பாக்குறாருன்னா, இத பேரை பார்த்துட்டு என்கிட்ட அவர் சொல்றாரு, இவங்க எல்லாம் எச்ச துப்பி கொடுப்பாங்க தம்பி.
ம் உட்காந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் பாக்ஸ் போடுவேன்.
ம்
அவன் ரெண்டாயிரம் தடவை வச்சுட்டு போனால் அவன் எவ்வளோ கஷ்டம்.
அவன் பிஎன்ஆர் நம்பரை எடுப்பானா, பிஎன்ஆர் நம்பரை எடுத்து நம்பர் வாரியா வச்சு எந்தெந்த பேர்ல ஈக்குச்சியில நாமம் போட்டிருக்கோ அந்த ஃபுட்டுக்கு மட்டும் திறந்து பாய் வந்து எச்சையை துப்பி கொடுத்துடுவாராம்.
ம் ம் ஓஹோ நல்லா இருக்கே.
இப்ப இப்ப நீங்க சாப்பிட போறது இல்லையான்னு கேட்டேன். இல்ல இல்ல சாப்பிடுவேன். அப்புறம் என்ன தலையிலே அடிச்சு மூடிட்டு சாப்பிடுறான்.
சாப்பிட்டா
சாப்பிட்டான். இது பண்றாராம், ப்ரொபகேட் பண்றாராம், தாமரைக்கு ஒரு வாக்கு கேட்கிறாராம்.
ஓ
உனக்கு மணி ஒன்பதே காலாச்சு, கோயம்புத்தூர் இன்னொரு அரை மணி நேரத்துல வரப்போகுது, பசிக்குது, போய் இறங்குனீன்னா உனக்கு சோறு கிடைக்குமான்னு தெரியாது. ஏன்னா இந்த டிக்கெட்ல சோத்துக்கும் காசு சேர்த்தியாச்சு.
ஆமா
ஒரு இந்து கேட்டரர் பேர் இருந்துச்சுன்னா
சோ விடேன் விடேன் என்கிறது.
பாயின் பேரோ விடேன் விடேன் என்றது, கொல்லை நோக்கி செல்லவும் துடித்தான், மெல்லும் வடையை விழுங்கவும் துடித்தான்ங்கிற கண்டிஷன்ல இருந்தார். கடைசியில் சாப்பிட்டார்.
ம்
ஆனா ஒருவேளை இது மாதிரியான ஒரு பிரச்சனை, ஒரு அடல்ட்ரேஷன் நடந்து எதிர்பாராத விதமா ஒரு ஃபுட் பாய்சன் ஆச்சுன்னா இந்த ஒரு பாய் பேர் கேட்டரர் பேரே இவங்களுக்கு இவர்களுக்கு போதுமா இருக்குமே.
இந்த எஸ் எஸ் ஹைதராபாத் நேற்றுக்கு ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஆசிப் பிரியாணி ஏதோ ஒரு ஊரில் சிதம்பரத்தில் வந்து புரட்டாசி வழக்கமாக ஆடி மாதத்தில் கல்யாணம் வைக்க மாட்டாங்க.
ம் நேத்தைக்கு
அப்போ ஆடி மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட கும்பல் மட்டும் கல்யாணம் வைக்கும்.
ம்
ஏன்னா அப்போ தான் காய்கறி விலை கம்மி, மண்டபம் வாடகை கம்மி, எல்லாமே கம்மிங்கிறனால ஒரு ஒரு கும்பல் மட்டும் வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க இன்றைக்கி வரைக்கும். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் ஏன் வந்து தள்ளுபடி கொடுக்குறாங்கன்னா, நல்ல விசேஷங்கள்லாம் வந்து வைக்க மாட்டாங்க. அதனால தள்ளுபடி கொடுத்து மீதம் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து விற்பாங்க. விற்காமல் இருக்கக்கூடிய வியாபாரத்தை மேம்படுத்துறது ஆடி தள்ளுபடி. அதே மாதிரி வந்து ஒரு ஹோட்டலில் வந்து புரட்டாசி மாதம் ஒரு பயலும் கறி சாப்பிட மாட்டாங்க.
பரோட்டா திருவிழா போட்டாங்களா?
பரோட்டா திருவிழா, நீங்கள் வந்து சிக்கனு குழம்பு வாங்கினீங்கன்னா பரோட்டா இலவசம்னு போட்டிருக்கேன், புரட்டாசி மாதம் பரோட்டா திருவிழான்னு. அதுக்கு எதிராக வந்து இந்து முன்னணிக்காரங்க போய் வந்து பஞ்சாயத்து பண்ணி அந்த ஆசி பிரியாணி நீ போட்டுட்டு இப்படி பண்ணுறியா, புனிதமான புரட்டாசி மாதத்துக்கு எதிராக நீ வந்து இப்படி பண்ணுறியா அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஃப்ளெக்ஸில் விட்டுருக்காங்க.
ம் இல்லை, இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம சுமந்திராமன்லாம் வந்து என்னை சங்கின்னு சொல்றாரு அப்படின்னு இன்னைக்கு வந்து நேற்றுலாம் கதறி வச்சிருக்காரு.
ம்
என்னை என்னைய கோட் பண்ணி பிராண்ட் பண்றாங்க, என்னை சங்கின்னு பிராண்ட் பண்றாங்க, இப்போ வேற ஒன்னை போனத்தை போனான்னு தானடா சொல்ல முடியுங்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், நம்மளை கோட் பண்ணியிருந்தாரு. ம்
இந்த ஆள் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இந்த மைக்கேல்பட்டி விவகாரத்தை அண்ணாமலை பத்த வச்சு ஊதி விடும்போது எந்த கேள்விகளுமே இல்லாமல் இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு சட்டம் இல்லையா?
ஆ அந்த பொண்ணோட ஃபோட்டோவை போட்டு, இறந்து போன குழந்தையோட ஃபோட்டோவை போட்டு
ம் அண்ணாமலை வந்து வதந்தி கிளப்ப நேற்றுக்கு அவங்க ஆட்சி அவங்க அரசுடைய சிபிஐயே அப்படி ஒரு மதமாற்றம் நடக்கலைன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு மன்னிப்பு கேட்கல.
ம்
ஆனால் அன்றைக்கு அதை பாஜகவுடைய மாநில தலைவர் பரப்பும் போது எந்த கேள்விகளுமே இல்லாம தர்க்க ரீதியாக அதை யோசிக்காம அதை அப்படியே பரப்புற சுமந்திராமன் பண்ற ஆளு இன்னைக்கு வந்து இதை வந்து கொஞ்சம் பார்க்கணும்.
அதை ஆக்சிலேட் பண்ணி விட்ற, ரீட்வீட் பண்ணி
இந்த லட்டுல நீ நெய் நெய்யில இதெல்லாம் நம்ம அப்படியே எடுத்துக்க முடியாது.
ம் ம் ம்
இதை வந்து ரேஷன்லாம் நம்ம திங்க் பண்ணணும். அப்ப இது ஏன் திமுகவுக்கு எதிராக வதந்தி பரப்பும் போது உனக்கு இந்த யோசனை எல்லாம் வரமாட்டேங்குது?
ரேஷன் எல்லாம் வரமாட்டேன்.
அப்ப இதுக்குத்தான் சொல்றேன், நீ பயாஸ்டு, நீ நுட்பமா வேலை பார்க்கக்கூடிய ஆளு.
ம் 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 ஆமாம்.
சும்மாவா சொல்றோம்? நேற்றைக்கு வந்தக்கூடிய ஒவ்வொரு செய்திகளுமே லட்டு மேட்டர் ஆகட்டும், இந்த மைக்கேல்பட்டி மேட்டர் அம்பலப்பட்டதாகட்டும், இன்னொன்று தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் சம்பந்தப்பட்ட ஒரு துணை வட்டாட்சியருக்கு வட்டாட்சியராக பதவி உயர்வு கொடுத்து விட்டது.
ம் துணை வட்டாட்சியருக்கு பதவி உயர்வு எப்போ?
பொதுமக்கள், தூத்துக்குடி பொதுமக்கள் கொந்தளிப்புன்னு நியூஸ் எயிட்டீன்ல நேற்று செய்தி வருது.
ம்
கண்ணன் ஒரு துணை வட்டாட்சியருக்கு வட்டாட்சியர் ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்கன்னு. நாம கூட எப்படி இது நடக்கும் அப்படின்னு பார்த்தா அருணா ஜெகதீசன் ஆணையத்திலையும் கண்ணன்கிற பெயர் வருது. ஆனா இன்றைக்கு ஃபுல்லா வெரிஃபை பண்ணி அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து ரிப்போர்ட் கொடுக்குறாரு.
ம்
அவருடைய இனிஷியல் வேற, இவருடைய இனிஷியல் வேற. அவர் வேற ஊர்ல அந்த சமயத்துல வேலை பார்த்துட்டு இருந்தவர். அருணா ஜெகதீசன் ஆணையத்துடைய இதுல இருக்கக்கூடிய கண்ணன் இவர் அல்ல, இவர் வேறு ஒருவர் அப்படின்னு கலெக்டர் மறுநாள் வந்து தெளிவுபடுத்துறார். ஆனால் அந்த ஒரு நாள்ல edappadi palanisamy சுட்டு கொன்ற edappadi பழனிசாமியின் admk ஐடி விங்கு, எங்க எடப்பாடியார் அன்னைக்கே சொன்னார் இதுல பல சதி இருக்கு, அதாவது ஆட்சியில் இவங்க இருப்பாங்களாம், சதியை வந்து திமுக செய்யுமா,
ம் போலீஸை கையில் வச்சிருக்க நியூஸ் பார்த்து டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கு வரான்.
ம்
போலீஸ் காவல்துறை ஒன்றரை லட்சம் போலீஸை கையில் வச்சுருந்தார் அன்னைக்கு. அவருக்கு வந்து துப்பாக்கி சூடு நடக்குது, பதினஞ்சு பேர்த்த சுட்டாங்கிறத உங்களை மாதிரி தான் நானும் டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னா அப்போ பதவியில் இருக்குன்னு கேட்பாங்களா கேட்க மாட்டேங்களா?
ஒண்ணுங்க, இந்த பிரச்சனை ஆட்சி மாறினதுக்கு பிறகு தூத்துக்குடி துப்பாக்கிச் சூடு என்பது அதிகாரிகள், தூத்துக்குடி மாவட்டத்தில் வேலை செய்த அரசு அதிகாரிகளுக்கு அந்த மாவட்டத்தில் போராடி கொண்டிருக்கிற மக்களை சுட்டுக் கொல்ல வேண்டும் என்கிற மோட்டிவ் இருந்தது.
ம் ம்
அதற்காகத்தான் சுட்டுக் கொன்றார்களே தவிர edappadi palanisamy என்பவர் வாயில் விரல் வைத்தால் கடிக்க தெரியாத பப்பா, அவருக்கு இதுக்கு ஒரு சம்பந்தமுமே கிடையாது.
ம் ம்
ஏன்னா இதற்கு அவரை குற்றஞ்சாட்டு அந்த தேர்தல் அவரை தோக்கடிச்சாங்க பாத்தீங்களா, அதுவே அவருக்கு பெரிய ஒரு தண்டனை.
ஆ
இதுக்கு மேல அவர் இதுல காயின் பண்ணவே கூடாது. அப்ப என்ன பண்ணணும்னா அதில் சம்பந்தப்பட்ட அந்த மாவட்டத்தில் பணிபுரிந்த அலுவலர்கள் எல்லாரையும் தண்டிச்சு இந்த கொலைக்கு அவர்களை முழு பொறுப்பாக்கிடணும்.
ம் ம்
இவங்க ஏன் திரும்ப திரும்ப அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடியவர்களுடைய ப்ரமோஷனு சீனியாரிட்டி லிஸ்ட்லயே க கண்கொத்தி பாம்பா ஊடகங்கள் இருக்குன்னா edappadi இதுல இருந்து அப்புறப்படுத்தும்.
edappadi அப்புறப்படுத்துறது சம்பவத்திலேருந்து.
நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு அரசு அதிகாரிக்கு, வருவாய்த்துறை அதிகாரியோ போலீஸ் அதிகாரியோ போராட்டம் செய்யக்கூடிய மக்களை சுட்டுக் கொள்ள வேண்டிய என்ன நோக்கம் இருக்கு?
ம்
edappadi palanisamy ஆட்சியில் இருக்கார், அவர் பாஜகவுடைய கைப்பாவையாக இருக்கார், அவரால் முழுமையா எந்த முடிவும் எடுக்க முடியாதுங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கிறோம்.
ம்
பிரச்சனை என்னன்னா, பாஜகவுக்கு வாய்ப்பு கிடைத்தால் தமிழர்களை ஒட்டுமொத்தமாக எட்டு கோடி பேரையும் கொல்லுவதற்கு கூட அவர்களுக்கு ஆசை இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
ம்
ஏன்னா அவர்களுக்கு அந்த மக்கள் வாக்களிக்கல. ஆனால் வாக்களித்த மேண்டேட்டை வச்சு ஜெயிச்ச ஆட்சியில் இருந்த edappadi palanisamy தூத்துக்குடி மக்களை சுட்டு கொல்ல வேண்டும் என்று எண்ணுகிற பாஜகவுக்கும் அதற்கு உதவுகிற கார்ப்பரேட் கம்பெனிகளையும் குளிர்விப்பதற்காக அன்றைக்கு தன்னுடைய படை பரிவாரத்துக்கு உத்தரவிட்டாரா இல்லையா?
ம்
அவர் உத்தரவிடவில்லை என்றால் அவர்களாக BJP சொல்லி இங்க சீஃப் செக்ரட்டரி சொல்லி சுட்டுட்டாங்கன்னா அதற்கு அடுத்த நாள் நீ தார்மீக பொறுப்பேற்று, ஐயா நான் இதுவரைக்கும் என் பதவியை காப்பாத்த என்னென்னமோ பண்ணினேன், இப்படி ஒரு படுபாதக கொலையை செய்வானுங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, இதோட எனக்கு ஆட்சியும் வேணாம் ஒரு மயிரும் வேணாம்னு சொல்லுவதற்கான இருந்திருக்கணும்.
ம் ம் ஒரு அறம் இருந்திருக்கணும்.
எதுவுமே உனக்கு கிடையாது.
ம்
இப்ப நம்ம எதுக்கு பொறுப்பாக்கணும்னா அதிகாரிகளை பொறுப்பாக்குவீங்க.
ம்
என்னங்க அநியாயமா இருக்கு. அணி ஏங்க அதிகாரிகளுக்கு அவங்களை சுட்டுக் கொல்லணும்னு என்னங்க தேவை இருக்கு? போராடுபவர்களை சுட்டுக் கொல்லணுங்கிறது ஒரு அரசியல்வாதியுடைய எண்ணம். ஏங்க லத்தி சார்ஜ்ல ஸ்டாம்பேடு ஏற்பட்டு இறந்து போனா அதற்கு யாரும் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. போலீஸ்ங்கிறது கூட்டத்தை கலக்க லத்தி சார்ஜ் பண்ணும். அப்படி ஏதாவது நடந்து கூட்டத்தில் நெறிபட்டு செத்தா கூட அதற்கு edappadi யை பொறுப்பேற்கிற சொல்றதுல எந்த நியாயமே இல்லை.
மிதி மிதி வாங்கி
அதற்கு அங்க பொறுப்பா இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், குறிப்பா காவல்துறை அதிகாரிகள் தான் காரணம்னு சொல்லலாம்.
இல்லை, சுட்டுக் கொல்லப்பட்டது பதிமூணு பேர் முதல் நாள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க இல்லையா? அதில் பதிமூணு பேரில் வந்து ஆறு பேர் வந்து மக்களை ஆர்கனைஸ் பண்ணுறவங்க.
ம்
அத்தனை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்கள் மத்தியில் அந்த போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணி திரட்டக்கூடியவர்கள், மீனவர் சார்பாக, மாணவர் சார்பாக, பொது உடைமை இயக்கங்கள் சார்பான நபர்களை எல்லாம் திரட்டக்கூடியவர்களை குறி வைத்து கொலை பண்ணியிருக்கீங்க. அதுதானே நடந்தது.
சரி, அன்னைக்கு விடுங்க.
எப்படி நீ கண்ணை மூடிட்டு துப்பாக்கி சுட்டா எப்படிப்பா ஆர்கனைசர்லாம் போய் ஆவாங்க?
சரி, மறுநாள் காலையில எதிர்கட்சி தலைவர் ஜிஹெச்ல இருக்கும்போது சுட்டாங்கல்ல, அது யார் சொல்லி சுட்டாங்க?
ஆ துப்பு ஆ சுட்டீங்க. வீடு வீடாக போய் நீங்கள் வந்து போலீஸ் அனுப்பி லைட்டை த தூத்துக்குடி மாநகரம் முழுக்க வந்து கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு வீடு வீடாக தட்டி எழுப்பி அடிச்சு இழுத்துட்டு போன வீடியோக்கள் இன்னமும் யூடியூப்ல சுற்றிட்டு தானே இருக்குது.
ம் இன்றைக்கு இவர்களுக்கு அந்த அதிகாரிகள் மீ ம் இந்த படுபாதக கொலைக்கு உடந்தையாக இருந்த அந்த அரசு அதிகாரிகள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை, துறை ரீதியான நடவடிக்கை அத்தனையும் எடுக்கப்பட வேண்டும்.
அதுக்கு யார் உத்தரவிட்டது? ம்
ஆனால் இதனுடைய முழு பொறுப்பையும் edapadi மீதும் பாஜக மீதும் தான் வைக்கணுமே தவிர, இவர்களை காப்பாற்றுவதற்காக அவர்களை பலி கொடுக்கிற அரசியலை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் செய்கின்றன.
ம்
இதே மேட்டர் தான் இங்க மைக்கேல் பெட்டி ஆகட்டும், நேற்றைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களாகட்டும், இது எல்லாமே வந்து ஒரு பாடம். நம்ம நினைக்கிறோம் ஏகப்பட்ட திட்டங்கள் செய்யறோம், எதிர்க்கட்சிகள் பலவீனமாக இருக்கிறது, நமக்கு வந்து நார்மலா எலெக்ஷன் நடந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
அதான்
ஆனால் இது மாதிரி பாஜகவால் ஒரு பல நூறு பொய்களை வதந்திகளை பரப்ப முடியும். ஒன்னு பிக்கப் ஆச்சுன்னா வைங்க, அவர்கள் நினைத்ததை சாதித்து விடுவார்கள்.
ஒன்றும் இல்லைங்க. அந்த சிதம்பரம் புரோட்டா பஞ்சாயத்தே வச்சுங்களேன், போலீஸ் உடனடியாக வந்து கடைக்காரன்ட்ட பேசி, அப்பா இவங்க இதை சொல்லி வம்புழுக்கிறாங்க, உன் கடை பேர் ஆசிப்புன்னு வச்சுருக்கிற, புரட்டாசின்னு போட்டு வச்சு இவங்களை சொல்கிற புனிதமான புரட்டாசி மாதங்கிறாங்க, இவங்களுக்கு இதில் திருப்பதி லட்டு தான்ப்பா லாய்க்கு, நீ கடையை மூடு, அந்த இதை எடுத்துரு, ஃப்ளெக்ஸை எடுத்துருன்ட்டாங்க.
ம்
அவனும் எடுத்துட்டான், பிரச்சனை முடிஞ்சு போச்சு. எத்தனை இடத்துல இப்படி வந்து வந்து காவல்துறையோ அதிகாரிகளோ போய் வந்து இந்த மாதிரி வேலை செய்ய முடியும்? ஏதாவது ஒரு இடத்துல பற்றிக்கிச்சுன்னா அதை வச்சு இவங்க குளிர் காவாங்க.
திமுக போன்ற கட்சிகளுக்கு இது ஒரு பாடம்.
ம்
ஏன்னா அது எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய கும்பலுக்கு எத்திக்ஸ்னு ஒண்ணு கிடையாது. அவன் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் அவனை நீங்க
ஒரு பொய் செய்தி வருதுங்க. நேற்றைக்கு வந்த பொய் செய்தியை வந்து ஏதோ ஒரு கண்ணனுக்கு வந்து போட்டது வந்து ட்ரெண்ட் பண்ணுறாங்கன்னா அவ தெரிஞ்சுதானே பண்ணுறாங்க.
ம்
அந்த ஊடகமும் வந்து இன்னைக்கு வந்து செய்தியை வந்து கலெக்டர் சொன்னதாக தான் சொல்கிறாங்களே தவிர நாங்கள் த ஒரு அறம் இல்லையே.
நான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு மறுப்பு தெரிவிக்கிறது இல்ல.
இன்னைக்கு வந்து இந்து பத்திரிகை வந்து த திராவிட இயக்கம் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க எதிர்த்த பத்திரிகை தான் இந்து பத்திரிகை. இந்து பத்திரிகை தொடங்கப்பட்ட நாள் இன்னைக்கு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டோ எழுபத்தெட்டுலேயே தொடங்கப்பட்ட நாள் இன்னைக்கு. ஆனால் இந்த அந்த இந்து பத்திரிகை எத்தனையோ முறை தான் செய்த தவறு இது வந்து செய்தியை போட்டிருக்கேன். போன வாரம் கூட வந்து தவறுதலாக செய்தி வெளியிட்டோம் மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லி போட்டிருக்கேன். இப்படி தான் ஒரு பத்திரிகை அவன் இருக்கான். இப்போ பாப்பானாக இருந்தாலும் நமக்கு எதிரான திசையில் இருக்கக்கூடிய செய்தியாக இருந்தாலும் அவன் நமக்கு நேர்மையோடு அவன் பொழைச்சிக்கிட்டு இருக்கான்.
குறைந்தபட்ச நேர்மை. ம்
இவங்க வந்து ஒரு ஒரு செய்தி ஆசிரியர்கள் வந்து கவனத்துக்கு வந்து தானே போகுது, இவ்வளோ பெரிய செய்தி வருது, இதுக்கு எதிராக வந்து ஒரு ட்ரெண்டு பண்ணுறாங்க, திமுக அரசுக்கு எதிராக எல்லாம் நடக்கும்போது செய்தி தவறுதலாக வந்து விட்டதுன்னு சொல்றதுல என்ன பிரச்சனை?
அவனுங்களை பொறுத்த வரைக்கும் சங்கிகளுடைய மனநிலை என்பது பாரதத்தில் இதை தானே சொல்லியிருக்கு, கெட்டவனை வீழ்த்த என்னவும் செய்யலாம் அப்படின்னு ஒரு கதை வச்சுக்கிறது.
ம் ம்
ஏன்னா அந்த கதையில அவனை கெட்டவனா காட்டிக்கலாம்.
ம்
ஆனால் அந்த கதையை வைத்து வாழ்வுக்கு உப உபதேசிக்கும் போது எதிரின்னு தான் சொல்லுவானுங்களே தவிர அவன் கெட்டவனா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம் அவசியம் கிடையாது,
நல்லவனை வீழ்த்தவும் அதே என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், பகவானே சொல்லிட்டார் அப்படின்னு முடிச்சுட்டு போயிடுவாங்க.
செய்யலாம், அவ்வளோதான்.
திமுக இவர்களை லாஜிக்கலாக எத்திக்ஸோட எதிர்கொள்ளணும். ஆனால் இவர்களுக்கு எந்த எத்திக்ஸுமே கிடையாது, என்னவும் செய்ய தயாராக இருப்பார்கள். இது மாதிரியான விஷயங்கள்லாம், அதுவும் கோயில் பிரசாதம், கோவில் பக்தர்களுடைய உள்ளுணர்வு புண்படும் கூடிய
இல்லை, இன்னொன்று சொல்ல போனால் தன்னுடைய அரசியல் முழுக்க வந்து வாலியை எப்படி கொன்றார்கள், மறைந்திருந்து ராம ராமன் எப்படி வந்து அம்பெய்து கொன்றான், நேருக்கு நேராக வாலியுடன் மோத முடியாது, இப்படி தான் வந்து நம்ம வந்து ஆரியர்கள் திராவிடர்களை வீழ்த்தினார்கள் பேசிய ஒரு கட்சிக்கு ஏன்னா இன்னைக்கு நம்ம மோதக்கூடிய எதிரி எதை நம்ம ஒன்னே மாதிரி கிடையாது, ஒன்னே மாதிரி ஆரம்பிக்கவே கிடையாது.
ம் ம்
எவ்வளோக்கு எவ்வளோ கே தரம் தாழ்ந்து போக முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ மறைந்திருந்து உன்னை வீழ்த்துவானோ அதுக்கெல்லாம் தயாரான ஒரு எதிரியாக இருக்கிறான்னு நம்ம சொல்ல முடியும்.
அந்த ரமண தீட்சிதுலுன்னு ஒரு முன்னாள் திருப்பதி கோயில் அர்ச்சகர், திருப்பதி கோயில் அர்ச்சகர்களை நீங்க வந்து ஃப்ளைட்டு வச்சு கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வந்து இங்க இருக்கக்கூடிய புரோகிதர் மந்திரம் ஓதுனதுக்கு பின்னாடி அவர் ஒரு ரெண்டு வரி மந்திரம் ஓதுனாருன்னா அவருக்கு படுபயங்கரமான பேமெண்ட் எல்லாம் உண்டு.
ம் ஆமாம்.
நானே ரெண்டு மூணு இடங்கள்ல பார்த்திருக்கேன். அப்போ இவர் சொல்றார், சில ஜந்துக்களின் கொழுப்பு கலந்து விட்டது, பரிகாரத்தை பெருமாளே நிர்ணயிப்பார், தான் என்ன சாப்பிட வேண்டும் என்பதை புரட்சி தலைவி அம்மாவே முடிவு செய்ய, எப்போது டிஸ்சார்ஜ் ஆகணும்னு அவங்களே நிர்ணயிப்பாங்கிற மாதிரி பெருமாளே நிர்ணயிப்பார்னு சிம்பிளா அவங்க முடிச்சுட்டு போறாங்க.
ம் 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 டிஸ்சார்ஜ் ஆகிறது.
ரெண்டாவது, ஜெகன்மோகன் இன்னைக்கு வந்து பிரஸ் மீட் வைக்கிறார். மோசமான ஒரு அரசியலுக்காக கடவுளை பயன்படுத்துகிறார் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு. அவர் அதை சொல்லக்கூடாது. இன்னும் தமாசா என்ன பண்ணியிருக்கணும்னா, இந்த பொடுன்னு ஒரு மடப்பள்ளியில தயாரிக்கிறாங்க இல்லையா, இந்த மடப்பள்ளிக்கு முந்நூறு ஆண்டு பாரம்பரியம் இருக்கு, அதில் இருப்பவர்கள்லாம் ஆச்சாரமான வைஷ்ணவ பிராமணர்கள், என்னை இழிவுபடுத்துவதாக நினைத்து கொண்டு இத்தனை ஆச்சாரமான வைஷ்ணவ பிராமணர்களுடைய தொண்டை, பெருமாளுக்கு செய்யக்கூடிய தொண்டை அவமானப்படுத்துகிறார் சந்திரபாபு நாயுடு.
ம் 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 ம்
இப்ப அவங்க வந்து சொல்லட்டும், இதுல கொழுப்பு கலந்துருக்கு, பன்னி கொழுப்பு கலந்துருக்குன்னு சொல்லட்டும், நான் ஏத்துக்கிறேன்.
ம்
ஆனால் இப்போது அவர்கள் ரத்த கண்ணீரோடு காத்திருக்கிறார்கள், அவர்கள் என்ன செய்வார்கள் அப்படின்னு நான் என்ன இவர் சொல்லுவார்ல பாலையா ஒரு படத்துல, இந்த பிராமணர் எனக்கு சாஸ்திரம்னா என்னன்னு தெரியாது, ஆனா இந்த பா பாப்பானுடைய கண்ணீருடைய அர்த்தம் தெரியும் பஞ்சு பேசுவார்ல, அது மாதிரி சந்திரபாபு நாயுடுக்கும் ஆச்சாரமான வைஷ்ணவ பிராமணாளுக்கும் கோத்து விட்டு போயிருந்தாருன்னா இந்த கூத்து இன்னும் தமாசா இருந்திருக்கும்.
ம் அப்படி அதான். ஆமாம். ம் தமாஷா இருந்து
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.